குக்கு படத்தோட ஆடியோ லான்ச்சில் தான் நாங்கள் மீட் பண்ணி பேசினோம்.
ஓகே. ம்.
ஸோ அப்பத்துலேருந்தே we know each other. அதுக்கு முன்னாடி படங்கள்லேயே அவர் என்ன அவரோட படத்துக்கே என்னை கூப்பிட்ருக்காரு.
ம்.
ரெண்டு ரெண்டு வாட்டி கூப்பிட்டார். ரெண்டு வாட்டி எனக்கு கேரக்டர் பிடிக்கல, நல்லா இல்லை, ஏன் இந்த ரோலு, ஏன்பா அப்படின்னு சொல்லி பண்ணல நான். ஆனால் அந்த பெஸ்ட் திங் அபவுட் நம்ம கூப்பிட்டா அவ எப்படி இல்லை சொல்லலாங்கிற அந்த இதுவே கிடையாது. அதை கேட்டுப்பார், அவருக்கு தோணும், அவனுக்கு பிடிக்கல. ஏன்னா சொல்லும் போதே சொல்லார், லிஸி உனக்கு பிடிச்சா பண்ணு, நீ கேளு, உனக்கு பிடிச்சா பண்ணு அப்படிதான் சொல்லுவா போல.
ம்.
இல்லாமல் வந்து நான் கொடுக்குறேன் நீ பண்ணணும், அது கிடையவே கிடையாது. அண்ட் அவருக்கு பயங்கர ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது என்னோட ஒர்க்கில். அதுக்கே நான்லாம் பயங்கரமாக உழுந்து புரண்டு வேலை பார்ப்பேன்னு நினைக்கிறேன், அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்கே. ஏன்னா ஒரு தம்மம் அப்போ வந்து ஃபோனில் சொல்கிறாரு, நான் டவுட்டாக கேட்குறேன், ஏன்ப்பா நான் மாடு மேய்ச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு நான் கேட்குறேன்.
மேய்க்கிறேன்.
சூப்பராக மேய்ப்பவா அப்படின்னு. ஸோ நல்ல ஃபன்னான ஒரு பர்சன் வேறு. நம்ம நீங்களாம் அதை வெளியில் பார்க்க மாட்டேங்கிறீங்க, தெரியல அவர் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கார் அந்த பொசிஷன் வந்தனாலேயான்னு.
ம்.
ஆனால் ரொம்ப ஃபன்னான பர்சன் அவர், ஜாலியாக இருக்கும்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.